வணக்கம் அன்பர்களே, புக் ஐடியா சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. நான் பார்த்தீங்கன்னா சித்தர்களுக்கு அழிவில்லை அப்படிங்கிற ஒரு பதிவில் பேசுகிறேன். இதுக்கு முன்னாடி சித்தர்களை பற்றின விஷயங்கள் நிறைய பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கூத்தாடி பெரிய நாயகி அப்படிங்கிற ஒரு சித்தரை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம அதிகமாக வந்து சித்தர்களில் ஆண்களை தான் அதிகமாக பார்த்துருப்போம், பெண்களை வந்து நம்ம குறைவாக பார்க்குறோம். இது வரைக்கும் நம்ம பெண்களை பற்றி பார்க்கல. இன்றைக்கி வந்து பெண் சித்தர் ஒருவரான கூத்தாடி பெரிய நாயகி அப்படிங்கிற ஒரு சித்தரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சித்தர் எங்கே இருக்காங்கன்னா தாழையூர். இந்த சித்தர் ஒரு பெண்மணி. அந்த பெண்மணி வந்து ஒரு கூத்தாடி. கூத்தாடி எப்படி ஒரு சித்தர் ஆக முடியும் அப்படிங்கிறது தான் வந்து நிறைய பேர்த்தோட கேள்வியாக இருக்க முடியும். இந்த கூத்தாடி பெண்மணி எப்படி சித்தர் ஆனாங்க அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். இன்றைக்கும் கிட்டத்தட்ட நூற்றம்பது ஐ ஆண்டுகளுக்கு மேலாகியும் இன்றும் அந்த இடத்துல வந்து இவர் இவர்களுடைய அந்த ஆன்மீக உணர்வு, ஆன்மீக சிந்தனையாளர்களுக்கு கிடைக்கக்கூடிய பக்திகள் அனைத்தும் அருமையாக கிடைத்து கொண்டிருக்கின்றது அப்படிங்கிறதான் இந்த இடத்துல இருக்கக்கூடிய பெரிய விஷயம். இந்த கூத்தாடி பெரியநாயகி தா அம்மாளுடைய சிவசமாதி எங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா தாழையூர். இந்த தாழையூர் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை அருகே உள்ள தாழையூர் தான் வந்து இந்த தாழையூர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அருள்பாலிப்பு அந்த கூத்தாடி பெரியநாயகி அம்மன் வந்து மிகுந்த பிரபலமாகவும் சக்தி வாய்ந்தவராகவும் இன்று அங்கே விளங்குறாங்க. அம்மனை வேண்டி முறையிட்டால் என்ன காரியமாக இருந்தாலும் கைகூடுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இக்கோயில் திருப்பணி ஈடுபட்டிருக்க வந்து யாருக்கிட்ட இந்த புக் எழுதினவங்க ஒருத்தரை வந்து கேட்டு இந்த விஷயத்தை பூரா அறிஞ்சிருக்காங்க. அது யாருன்னு கேட்டிங்கன்னா ஆர்எஸ் மங்கலத்தை சேர்ந்த சபதிகள் கோயில் பூசாரி சத்புரி ஆகியோர் வந்து விசாரித்து கிடைச்ச தகவல் தான் இந்த தகவல். இந்த JeevaSamadhi அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த சீவ இது வந்து கோவில் இல்லை, இது ஒரு சீவசமாதி. இந்த ஜீவசமாதியில் வந்து அருள் பாலிப்பவர் யாருன்னு கேட்டிங்கன்னா முத்து பெரியநாயகி. இவர் ஒரு நாடகமங்கை. இந்த கோயிலுக்கு வந்து ஐயனார் கோவில் தான் இங்கே வந்து இது. இந்த ஐயனார் கோவிலில் வருஷம் முழுவதும் நடக்கக்கூடிய மகா சிவராத்திரி அன்று பெரு விழா நடக்கும். அந்த விழாவில் வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் கூடும், ஆட்டம் பாட்டம் கூத்து அப்படின்னு சொல்லி திருவிழாவே பயங்கரமாக களை கட்டும். ஐயனார் கோவில் திருவிழா கூத்தாடுவதற்கு வந்து புதுக்கோட்டை மாவட்டம் கம்மங்காடு ஊரிலிருந்து நடக்குழு வந்து வந்து வந்திருந்தாங்க. அந்த நிகழ்வு நடந்து சுமார் வந்து நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல் இருக்கும்னு சொல்கிறாங்க. இரவு கூத்துக்களை கட்டியிருந்த ஊரே திரண்டு ஆடவாரத்தில் திளைத்திருந்தது. நடனக்குழுவில் ஒரு ஆண் வந்து முதலில் வந்து தன்னுடைய நடனத்தை வந்து முடித்து சென்று பின்பு வந்து அடுத்த அவளது தங்கை முத்து ஆட வேண்டும் என்கிற காரணத்தினால அவர் ஆட வந்து இவர் கேட்டிருக்காங்க. அந்த ஆடும்போது வந்து அவருக்கு ஆட முடியாத சூழ்நிலை இருந்திருந்திருக்கு முத்து அவர்களுக்கு. அந்த ஆட முடியாத காரணத்தினால அண்ணன்கிட்ட சொல்லியிருக்காங்க முடியாதுன்ட்டு. அண்ணன் வந்து எவ்வளோ வற்புறுத்தியும் அவங்களால முடியலைன்னு சொல்லிட்டாங்க. உடனே அண்ணன் கோபம் கொண்டு தங்கை முத்துவை வந்து குச்சியால் வந்து அடித்து உதைத்திருக்காங்க. விரக்தி அடைந்த தங்கை முத்து வந்து இரவில் அங்கிருந்து குளக்கரையில் வந்து மதகு அருகே இருந்த காஞ்சிர மரத்தில் வந்து தூக்கு கொண்டாராம். தூக்கிட்டு இறந்து விட்டார். கூட்டம் அலைமோதியது. அருளாடி மூலம் உலகளாயுடைய ஐயனாரே பேசினார். அப்போது வந்து பெண்ணுக்கு உயிர் கொடுத்துள்ளேன், எனக்காக ஆட வந்தவள் இவளை என்னுள் ஐக்கியமாகி கொண்டுள்ளேன், என் கருவறையுள்ளே சிவசமாதியிலிருந்து இனி இவள் அருள் பாலிப்பாள் என்று கூறி மீண்டும் உயிர் கொடுத்த முத்துவை தம்முள் ஐக்கியப்படுத்தி கொண்டாராமா. முத்துவின் பீடத்தின் மீது முத்து வலது கையில் பூச்செண்டு பிடித்தவாறு மரத்தின் சிற்ப சிற்பம் செதுக்கப்பட்டு பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளதா. முத்து கூத்தாடும் தொழிலை செய்தாலும் இறைத்தன்மை அடைந்தாலும் கூத்தாடி முத்து பெரியநாயகி என்று தான் இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கு அழைக்கிறாங்க. அம்மனுக்கு வந்து தினமும் எவ்வளவு பூக்கள் பூமாலை சாத்தினாலும் தீப ஆராதனை முடிந்து யாருக்கும் சிறிய அளவு பூ கூட பிரசாதமாக கொடுக்க மாட்டார்களாம். ஆண்டுக்கு ஒரு முறை மகா சிவராத்திரி அன்று மட்டும் அம்மனின் பிரசாதமாக பூ வழங்கப்படுகிறதாமா. காலங்கள் ஓடிவிட்டாலும் இன்று மகா சிவராத்திரி அன்று திருவிழாவுக்கு பல்வேறு நடனக்குழுக்கள் வந்தாலும் எப்பொழுது கம்ம மொத மொத அந்த அம்மாவுடைய கம்மங்காடு குழுவினருக்கு முதல் அழைப்பு அனுப்பப்படுமாமா. இங்கே கோவிலில் அவர்களுக்கு முதல் மரியாதை தரப்படுகிறது. அம்மனுக்கு பூச்செண்டு வாசனை பொருட்களும் காணிக்கையாக செலுத்திடுகிறார். இவருடைய JeevaSamadhi நம்ம சொன்ன மாதிரி தேவக்கோட்டை வாரச்சந்தை நடக்கும் இடத்திலிருந்து கண்டதேவி சாலையில் சென்று தெற்கே செல்லும் சாலையில் சென்றால் கொஞ்ச தூரத்தில் சிறுவாச்சி செல்லும் சாலையில் பிரியும். அந்த இடமே Thazhaiyur. சாலையின் இடப்புறமும் கோயில்களுக்கு வளையும் சற்று தூரத்தில் கூத்தாடி பெரியநாயகி அம்மன் கோவில் உள்ளது. கருவறையில் தெற்கு பார்த்த அம்மனின் JeevaSamadhi பீடமும் கிழக்கு பார்த்து உசு ஐயனாருடைய சமாதியும் அருள் பாலிக்கின்றன. அம்மன் பீடத்தின் மீது அம்மன் வலது கையில் பூச்செண்டு பிடித்தவாறு பிரதிஷ்டை செய்யப்பட்டு அருள் பாலித்து வருகிறார். இந்த அம்மனை, இந்த பெரியநாயகி அம்மனை நீங்கள் நேரில் சென்று உங்களுக்கான கஷ்டங்களை நீங்கள் கூறினால் உங்களுக்கு அவர் அருள் அருள் பாலிப்பார். ஒரு பெண்மணி சித்தராக சிவசமாதியாக ஒரு ஐயனாரிடத்தில் பிரதிஷ்டை பெற்ற அவரை பற்றி பார்த்ததில் மிக மகிழ்ச்சி. இவருடைய சிவசமாதியை சென்று தரிசித்து அனைவரும் அருள் பெறுவோம். நன்றி.